திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த Periya puranam. இந்த பெரிய புராணத்தில் நம்ம புத்தகத்தில் வரிசை பிரகாரம் இன்னைக்கு ஐந்தாவது இயற்பகை நாயனார். முதல்ல மனுநீதி கண்ட சோழரை பார்த்தோம், சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்தோம், தில்லைவாழ் அந்தணரை பார்த்தோம், திருநீலகண்ட நாயனாரையும் பார்த்தோம். இப்போ இயற்பகை நாயனாரை பார்க்க போகிறோம். அவர் சொல்லுலையே இயற்கைக்கு பகையானவர், இயற்கைக்கு மாறாக பண்ணால் இயற்கைக்கு பகையானவர். என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் அவசியம் பண்ணுங்க. இதுகாரம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலில் ஆன்லைன் ஷாப்பிங் போடுறாங்க. அதில் உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க புத்தகங்கள், விளக்குகள், தேவையான கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள், ஆடை, அணிகலன் மொத்தம் எல்லாம் விற்கிது. சோஃபா, சேரு, அது இது என்ன வேணுமோ உள்ளே போயிட்டு வெளில வாங்கிக்கின்னு வாங்க. அதை யார் எது வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் நம்மளுடைய சேனலில் இருக்கிற ஷாப்பிங்கை தொட்டு போய் வாங்குங்க. எனக்கு நீங்கள் செய்கிற ஒரு உபகாரமாக இருக்கும். நான் உங்களாண்ட எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு ஒரு இது கொடுங்கன்னு நான் எதுவும் கேட்கறது கிடையாது. இது யூடியூப்காரே என்னம்மா இதை கூட நீ செய்ய மாட்டியா, உன் சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டும் இல்லையம்மா அப்படின்னுட்டு என்னை கேட்குறாரு. ஆகையினால இதை பண்ணுங்க, என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படி பாடலில் அந்த அடி வருது. இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். அவர் தொண்டு செய்யறதுல அவ்வளோ ஒரு வல்லவர். என்ன கேட்டாலும் யார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ஆனால் அது இயற்கைக்கு பகையா
நாம சிவபெருமான் விடுவாரா? என்னடா நீ இல்லைன்னு சொன்னால் நீ எதை என்ன கேட்டால் கொடுக்காது இருக்கிற பார்க்கலான்னுட்டு வராரு.
வராரு.
இப்போ நம்ம இயற்பகை நாயனாருடைய வரலாறை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
சோழ நாட்டில் சிறந்த ஊர்களுள் காவிரி பூம்பட்டினம் ஒன்று. காவிரி நீர்க்கடலில் கலந்து கடலை தூய்மையாக்கும் இடத்தில் அமைந்தது. அவ்வூர் சோழ நாட்டின் தலைநகராக விளங்கியது. அவ்வூரில் இயற்பகையார் என்பார் அவதரித்தார். அவர் வணிக குல மரபில் தோன்றினார்.
காவிரி
சிவபெருமானுக்கு அடிமை செய்து வாழ்ந்தார். சிவனடியார்களுக்கு இல்லை என்னாது இனிது அளிக்கும் தன்மை பெற்றவராய் இருந்தார். இயற்பகையார் அடியார்கள் பணியை நிறைவேற்றுவதையே கொள்கையாக கொண்டார். அந்த சோழ வளநாட்டில் இயற்பகை நாயனார் அப்படின்ட்டு இருக்கார்.
காவிரி பூம்பட்டினம்
அந்த வணிக குலம் வியாபாரம் பண்ணுறவங்க வணிக குல மரபில் தோன்றினார். அவர் சிவபெருமானுக்கே தொண்டு செய்கிறவர். சிவன் அடியார்களுக்கும் அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்.
அவர் தேவையெல்லாம் பூர்த்தி செய்யும்.
நிறைவேற்றுவதையே கொள்கையாக கொண்டவர். இயற்பகையார் இவ்வாறு சிவப்பணி செய்து வந்தார். இவ்வாறு இயற்பகையார் செய்து வரும்போது ஒரு நாள் திருச்சிற்றம்பல கூத்தன் இயற்பகையாரின் கொடை சிறப்பை உலகிற்கு காட்ட திருவுள்ளம் கொண்டார். தூய வெந்நீர் பொலிய அந்தணர் போல் வடிவம் கொண்டார். அவ்வடிவத்தில் காமம் தோன்றும் குறிப்புகள் விளங்கும் வேடமும் வெளிப்படையாய் தெரியும் வண்ணம் இயற்பகையாரது வீட்டிற்கு வந்தார் இறைவர். எப்படி ஒரு நவரச திலகம் பாருங்க. இயற்பகை நாயனாருடைய சிறப்பை வெளிக்காட்டி எல்லாருக்கும் அவருடைய பெருமையை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
திருவிளையாடல்
முடிவு பண்ண உடனே இவர் ஒரு அந்தணன் வேடத்தில் வராரு. அந்த அந்தணர் வேடமும் எப்படி வராரு? அப்படியே பெண்களெல்லாம் அப்படி பார்க்குற மாதிரி ஒரு சொல்லுவாங்க, மைனர் மாதிரி வரான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேடத்தில் அந்த வடிவத்தை சொல்கிறார் பாருங்க.
எல்லாம் கிடையாது. கவர் பண்ணுறோம்.
காமம் தோன்றும் குறிப்புகள் ஆளை மயக்கிற மாதிரி விளங்கும் வேடமும் வெளிப்படையாய் தெரியும் வண்ணம் இயற்பகையாரது வீட்டிற்கு வந்தார் இறைவர். அவர் பார்க்கும்போதே பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்ன இப்படி இருக்கா இந்த ஆளை உள்ளே சேர்க்குறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இயற்பகை நாயனார் வீட்டுக்கு வராரு. நம்ம சிவபெருமான் இவரை பரீட்சை பண்ண, எம் இறைவரின் அடியார் வந்தார் என்று எண்ணி மகிழ்ந்த இயற்பகையார், என் முன்னோர்களும் அடியேனும் செய்த தவத்தின் பயனாக நீங்கள் இங்கு வந்தீர் என்று முகமன் கூறி வரவேற்றார். என் முன்னோர்கள் செய்த பலனா அந்த புண்ணியத்தின் பேரில் நீங்கள் வந்தீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவரை அப்படி முகம் மலர வரவேற்கிறாரு சிவபெருமான. தூர்த்த வேதியராய் வந்த இறைவன், நீ சிவனடியார் வேண்டிய பொருள் எதுவானாலும் இல்லை என்று கொடுப்பதை அறிந்து நாம் இங்கு வந்தோம். சொல்கிறாங்க பாருங்க, தூர்த்த வேதியராய், நல்லவன் சொல்ல வரல, தூர்த்த வேதியராய் பொல்லாதவன் மாதிரி வந்திருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சொல்கிறதும் இல்லாமல் சிவபெருமான் வந்து இயற்பகை நாயனார்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா நீ சிவனடியார் கேட்குறதெல்லாம் கொடுப்பியாமே அப்படின்றாரு. நாம் ஒரு பொருளை விரும்பினோம், அதை நீ கொடுக்க உடன்பட்டால் நான் சொல்லுவேன் என்று கூறினார். ஏம்பா எனக்கு ஒரு பொருள் மேலே ஆசை, நீ சொல்லுன்னு சொன்னால் சொல்லுவேன், நீ கோவங்கும் பட்டினா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு. அடியவர் பெருமானே, அவர் இயற்பகை நாயனார் சொல்கிறார், அடியவர் பெருமானே, நீங்கள் எதனை கேட்டாலும் அஃது என்னிடம் இருக்குமானால் உடனே கொடுப்பேன். என்னிடம் இருப்பன எல்லாமே இறைவனுக்கே உடமையாகும். இதில் ஐயம் ஒன்றும் இல்லை, என்ன வேண்டும் சொல்லுங்கள் என்று ஆண்டவரை இயற்பகை கேட்டார். என்கிட்ட இருக்கிற பொருளாக கேளுங்க, என்கிட்ட இருக்கிறது பூரா இறைவனுக்கு தான், கொடுக்குற மாதிரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எதுவாக இருந்தாலும் நான் கொடுப்பேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அந்த பொருள் என் கையில் இருக்கணும் அப்படின்றாரு. உடனே தூர்த்த வேடம் கொண்ட வேதியர், நான் உன் மனைவியை பெறுவதற்கு இங்கு வந்தேன் என்று பதில் உரைத்தார். ஏப்பா நான் உன் பொண்டாட்டியை கேட்கறதுக்காக வந்துக்கிறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டார். மறைவான இடத்தில் கூற வேண்டிய தகாத சொற்கள் வேதியர் வாயிலிருந்து வந்த போதிலும் இயற்பகை அதை பொறுத்து கொண்டார். அவர்தான் காமன் வேடத்தில், காமன் மாதிரி அப்படியே அந்த ஆண்கள் மயக்கிற மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரியான வேடத்தில் வந்துருக்கிறார் இல்லையா. அதனால் அவர் என்னென்ன சொல்கிறாரோ அவர் பொண்டாட்டியை பற்றி அவர் அதை விட்டு காது கொடுத்து வாங்கவே இல்லை. இயற்பகை அதையெல்லாம் பொறுத்துக்கினார்.
பார்த்துக்கிட்டார்.
பொறுத்துக்கின்னு அது மட்டும் அல்லாமல் முன்பு அடைந்த மகிழ்ச்சியை காட்டிலும் மிகுதியான மகிழ்ச்சியை அடைந்தார்.
உன் மனைவியை என்கிட்ட கொடுன்னு சொன்னால் சும்மா இருப்பாரா? இன்னும் என்னென்ன சொன்னாரப்பா, உன் பொண்டாட்டி அவ்வளோ அழகு அழகு அப்படிலாம் என்ன சொன்னாரோ தெரியல, எல்லாத்தையும் காதில் வாங்கி போட்டுன்னு கம்முன்ட்டார்.
அதில் வாங்கிட்டு போட்டுட்டு வந்துட்டார்.
பரவாயில்ல, இதுதானே கேட்டேன், வேற என்ன கேட்டுச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாராம். என்னிடம் உள்ள பொருளை நீ கேட்டது எனக்கு இறைவன் தந்த பெரும் பேரானது என்று கூறி மகிழ்ந்து இயற்பகையார் விரைவாக வீட்டிற்குள் போனார். தம் மனைவியை பார்த்தார். வேதம் விதித்த விதியின்படி என்னை மணந்த என் குல மடந்தையே, இன்று உன்னை இங்கு வந்துள்ள உண்மை தவம் செய்த இத்துறவிக்கு நான் தந்துவிட்டேன் என்றார்.
செய்த விட்டார். இவரும் பட்டுன்னு சொல்லிட்டார்.
இவர் நேராக வீட்டுக்குள்ளே போனார் இயற்பகையார். மனைவியாண்ட போய், அம்மா வேதம் எல்லாம் ஓதி கீதி நான் உன்னை கல்யாணம் பண்ணின்னு வந்தேன், என்னை கைப்பிடிச்ச, ஆனால் இன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன், இந்த அந்தணர்கிட்ட உன்னை ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஒப்படைக்கிறார்.
என்னம்மா அப்படி எது ஒன்றும் கேட்கல. அவங்களும் மனைவியார் அச்சொற்களை கேட்டு கலங்கினார். பின்பு தெளிவடைந்தார். என்ன இந்த மனுஷன் பைத்தியக்காரன் இந்த மாதிரி சொல்கிறான், என்னை எடுத்துன்னு போய் அந்த ஆள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறானே அப்படின்னு அந்த அம்மா கண் கலங்கிட்டாங்க.
அழுகுறார்.
யாராக இருந்தால் ஒத்துப்பாங்க. கட்டின புருஷனை சொல்லுவாங்க, கல்லானாலும் கணவன் மச்சான், புல்லானாலும் புருஷன் மச்சான். என்ன பண்ணுறது, கல்லானாலும் நம்ம கணவன், புல்லானாலும் நம்மளுடைய புருஷன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சிம்ரான் தான் சொல்லுவோம். கோணலாக இருந்தாலும் அது என்னோடது அப்படின்னு. எப்படி இருந்தாலும் அந்த மஞ்சக்கயிறுக்கு மதிப்பு கொடுத்து காலங்காலம் தொட்டு பெண்கள் வாழ்ந்துக்கிட்டு வராங்க கணவனோட. இவர் இப்படி சொன்ன உடனே அந்த அம்மா தூக்கி வாரி போட்டுடுது.
அழுதுட்டார்.
அப்புறம் என்ன பண்ணுறது? மனைவியார் அச்சொற்களை கேட்டு கலங்கினார். பின்பு தெளிவடைந்தார். அவங்கள தாங்களே தேத்திக்கிட்டாங்க.
என்னாச்சுன்னா
இயற்பகையாரை நோக்கி, நீங்கள் இன்று எனக்கு இடும் கட்டளை இதுவானால் நீங்கள் கூறியது எதுவானாலும் அதனை செய்வதை தவிர வேறு உரிமை எனக்கு உண்டோ என்று மனைவியார் கூறினார். இயற்பகையாரை வணங்கினார். இயற்பகை நாயனாரும் தம் மனைவியை வணங்கினார். மாதவர் வேடத்தில் வந்த இறைவன் திருவடியை வணங்கி நின்றார். இந்த காலத்து பொண்ணாக இருந்தால் நின்னடா, அந்த நாளில் திரௌபதியை வச்சு பந்தயம் விளையாடினதுக்கே அந்த ஐவரும் தோத்த பிறகு என்ன தோத்தாங்களா, என்ன தோற்று முடிச்சுட்டு ஐவரும் தோற்று போனாங்களா அப்படின்னாங்க. நாங்கள் ஐவரும் தோத்த பிறகு தான் ஒன்றை வச்சு, நீங்களே தோத்துட்ட பிறகு என் மேலே எப்படி உரிமை கொண்டாடினீங்கன்னு கேட்டாங்க.
பிறகு என் மேலே உரிமை,
ஆனால் இவங்க கட்டிய கணவன் வந்து நேரடியாக வந்து இந்த அந்தனர் கூட உன்னை அனுப்புகிறேன்ன உடனே என்ன பண்ணுறது, அந்த கணவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு
அதான் உரிமை.
நீங்கள் சொல்கிறது தான் நான் கேட்கணும், சரி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு என்ன பண்ணுறது, எனக்கு ஆப்ஷனே இல்லை. சிவபெருமான் அந்த காலத்தில் அப்படி வழி வகுத்து வச்சுருந்தார். இப்போ பல வழிகளை கால மாற்றம் மாற்றம் பாருங்கள், எப்படியெல்லாம் மாறி போச்சு பாருங்கள்.
கலியுகம்.
அந்த மாதிரி பேசின டைலாக்லாம் இப்போ பேச முடியாது. அவ்வளோதான். ஏய் நீ என்னடா என்ன என்ன கொடுக்குறது அப்படின்வாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா இவரை வணங்குறதும் இவர் அந்த அம்மாவை வணங்குறதும் ரெண்டு பேரும் வந்து அடியார் அந்த அந்தனரை வணங்குறதுமா வணங்கி அவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
இறைவனை வந்து மூன்றாம்
மாதவருக்கு தன் மனைவியை கொடுத்த மகிழ்ச்சியில் நின்ற இயற்பகையார் அடியாரை நோக்கி, இனி நான் செய்ய வேண்டியது யாது என்று பணிந்து கேட்டார். இந்தப்பா என் மனைவி கேட்ட, உன் கையில் ஒப்படைச்சிட்டேன், இன்னும் நான் உனக்கு என்ன உதவி பண்ணணும் அப்படின்னுட்டு கேட்குறார்.
இதுக்கு மேலே நீ செய்யணும்.
இந்த மங்கையை அழைத்து செல்லும் போது உங்களுடைய சுற்றத்தார்களால் எனக்கு துன்பம் ஏற்படும், அதனால் நீர் எனக்கு துணையாக வருதல் வேண்டும் என்று வேதியர் உரைத்தார்.
ஆனால் எனக்கு துன்பம் ஏற்படும், என்னை அடிக்க இறைவன்
ஏன்னா ஊருக்கே அடுக்காது இல்லையா, அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து இன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான்னா பக்கத்தில் அக்கத்தில் எல்லாம் சொந்த பந்தமெல்லாம் ஓடியாராங்க, தடியை கொம்பு கடி எல்லாத்தையும் தூக்கின்னு ஓடியாராங்க.
ஈட்டு அந்த ஊருக்கு ஊர் ஜனமே வர
எப்பா நீ உன் பொண்டாட்டி என் கையில் கொடுத்துட்ட, இது வம்பு விலைக்கு வாங்கிட்டேன், நீ வந்து என்னை ஊர் எல்லை வரைக்கும் இட்டுன்னு வந்து விட்டு போ சேஃப்டியா, உன் பொண்டாட்டியும் கொடுத்து எனக்கு பாதுகாப்பாகவும் வாடாப்பா அப்படின்னு கூப்பிட்றாரு.
வரும். அந்த ஊர் எல்லை வரைக்கும்
வேதியர் கூறியதை கேட்ட இயற்பகையார் இவர் சொல்லுவதற்கு முன்பாகவே நானே இவருக்கு துணையாக சென்றிருக்க வேண்டும், இம்மாதவர் சொல்லும் அளவு நான் காலம் தாழ்த்தியது என் குற்றமேயாகும் என்று எண்ணினார்.
சென்று இருக்க வேண்டும். வருத்தம்
எவ்வளோ ஒரு கவுடு சுது இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்க. அதனால தான் கடவுள் நேரில் வந்தார். ஆனால் நம்ம பொண்டாட்டி இவருக்கு கேட்டு கொடுத்துட்டோம், நம்மளுக்கு தெரியவானா நம்ம சொந்தக்காரெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்கன்னு நம்மளே சொல்லாத முன்னாடியே போயிருக்கணும். நம்ம வந்து லேட் பண்ணிட்டோம். இப்போ அவர் கேட்டு நம்ம இப்போ செய்ய வேண்டியதாக போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த மனசு ஆயிடுது, கஷ்டப்படுறாரு.
கூட துணைக்கு போனார்.
வீட்டினுள் சென்று இயற்பகையார்
கொண்டார். பொன்னாடை அணிந்து
பொன்னாடையை அணிந்து கொண்டார். அதன் மீது அழகிய கச்சினை கட்டி கொண்டார்.
அழகிய
வாளும் ஆயுதமும் தாங்கினார். தம்மை எதிர்த்தவர்களை வீழ்த்த நினை இறைவரையும் அம்மையாரையும் முன்னே போகச் செய்து தாம் பின்னால் சென்றார்.
வீழ்த்த நினைத்து முன்னே போகச் செய்து பின்னால் சென்றார்.
இச்செய்தி ஊர் முழுவதும் பரவியது. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போகிறதுக்கு தயாரான மாதிரி உடையை அணிஞ்சுக்கிட்டு வந்துட்டார்.
எல்லாம் படிய உடை தயார்
வந்து
பட்டு வேட்டி பட்டு
கத்தி உடைவெல்லாம் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் முன்னே போங்க, நான் பின்னால் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மனைவியாரின் சுற்றத்தாரும் நாயனாரின் சுற்றத்தாரும் இயற்பகையாரை பித்தன் என்று ஏசினர். இயற்பகையார் பித்து கொண்டு இவ்வாறு செய்தால் அது காரணமாக ஒருவர் மனைவியை வேறு ஒருவர் அழைத்து செல்வதா என்று கோபம் கண்டனர்.
செல்வம்
ஆயுதங்களை ஏந்தினர். இயற்பகையாரையும் அம்மையாரையும் வேதியரையும் சூழ்ந்து கொண்டனர். தூர்த்தனே, எங்கள் குலக்கொடியாலை விட்டுவிடு, உனக்கும் பழி வராமல் காத்துக்கொள் என்று கூறி எதிரில் வந்து கூடினர்.
விட்டு
எல்லாம் வந்துட்டாங்க.
சுற்றினாங்க.
பொண்ணுக்கு அந்த அம்மாவுக்கு சொந்தக்காரங்க, நாயனாருக்கு சொந்தக்காரங்க, அடே அவன் தான் பைத்தியம் பிடிச்சி போய் அலையிறான், பொண்டாட்டியை இன்னொருத்தவங்க கூட அனுப்புகிறான்னா நீட்டுன்னு போகிற எப்படியா வந்தவனா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை விட்டு போயிடு.
ஊர் ஜனங்கள்
விட்டுட்டு போயிட்டுனா உனக்கும் நல்லது, அந்த அம்மாவுடைய மான மரியாதையும் காக்கப்படும், அசிங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சூழ்ந்துக்குனாங்க.
மிரட்டுறாங்க.
சூழ்ந்து மிரட்டுறாங்க. இயற்பகையார் முனிவரை நோக்கி, அந்த வேதியரை நோக்கி சொல்கிறார், இறைவனே, நீர் அஞ்ச வேண்டியதில்லை. அவர்கள் அனைவரையும் இயற்பகையார் வெல்வார். எதிர்த்து வரும் அவர்களை தரையில் வீழும்படி செய்வேன், நீங்கள் தளர வேண்டாம் என்று கூறினார். சுற்றத்தார் வேதியர் போவதை தடுத்தனர். அது கண்ட இயற்பகையார் அவர்களை தாக்கி பலரை கொன்றார்.
தாக்கி பலரை கொன்றார்.
அடிகளே, இனி நீங்கள் அஞ்ச வேண்டாம். இங்கு தெரியும் சோலையை நீர் கடந்து போகின்ற வரை உமக்கு துணையாக நான் வருவேன் என்று இயற்பகையார் கூறி வேதியருக்கு துணையாக போனார். நீங்கள் பயப்படாதீங்க, நான் யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து யாரெல்லாம் வந்தாங்களோ சொந்த பந்தம்லாம் பார்க்கவே இல்லை, அவங்களாம் வெட்டி போட்டார்.
பார்த்துக்கிறாங்க. எல்லாரும் வெட்டி சாய்ச்சிட்டார்,
அடிச்சு தெரத்த முடிஞ்ச வரையும் தெரத்தினார், முடியலையா எல்லாரையும் வெட்டி போட்டார்.
வெட்டிட்டார்.
வெட்டி போட்டு இதுக்கு மேல் பட்டி நீங்கள் பயப்படாதீங்க, இந்த ஊர் எல்லையை கடக்கிற வரையும் அந்த சோலை வரையும் நான் உங்களுக்கு துணையாக நிற்கிறேன், நீங்கள் போகலாம் அப்படின்றாரு.
நான் வரேன்.
அவர்கள் திருச்சாய்க்காடு என்னும் ஊருக்கு அருகில் வந்தனர். அங்கு சிவனடியாராம் வேதியர் இயற்பகையாரை நோக்கி, இனி நீ திரும்பிச் செல்லலாம் என்று விடை கொடுத்தார்.
வேதிய
இயற்பகையார் தவ முனிவரான இறைவர் முன்பாக விழுந்து வணங்கி கையார தொழுதார்.
யார தொழுதுற கட்டி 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 பிடிச்சிங்க.
வேதியரை வாயார துதித்தார். இவரது
பேரருளை
பேரருளை பெற நான் பெரும் பேறு பெற்றேன் என்று கூறி திரும்பி கூட பார்க்காமல் தம்மிடம் திரும்பினார்.
என்ன
திருச்சாய்க்காடு என்னும் ஊருக்கு கிட்ட வந்த உடனே, அந்த ஊர்கிட்ட வந்த உடனே இவங்க, நீ போகலாம்பா, உன் வேலை முடிஞ்சு போச்சு, நீ வீட்டுக்கு போ, நாங்கள் போய்க்கிறோம் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
நாங்கள் போயிட்டோம்.
அப்போ அந்த இயற்பகையாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வேதியரே, நீங்கள் கேட்டதை கொடுத்துட்டேன், நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை கையை பிடிச்சின்னு கையார தொழுதார் வேதியரை, வாயார துதித்தார்.
கைப்பிடிச்சு
வாயார அவரவர் புகழ்றார், புகழ்ந்து துதிக்கிறார். இவரது பேரருளை பெற நான் பெரும் பேறு பெற்றேன். அப்பா, இந்த மாதிரி ஒரு அருளை பெறத்துக்கு நான் பெரும் பேறு பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி அனுப்பி வைக்கிறார். இயற்பகை நாயனாரின் அன்புதான் எத்தகையது, திரும்பி கூட பார்க்காமல் போகிறாரே என்று இறைவர் திருவுள்ளம் உருகினார்.
அவரே அழுதுட்டார்.
அடப்பாவி, என்னடா உன் பொண்டாட்டி என் கையில கொடுத்துட்டு இவ்வளோ ஒரு பக்தி மயமா, இவ்வளோ ஒரு அன்படா, சே நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே மனசு கஷ்டப்படுறாரு.
அவரே அழுதுட்டார் ஒரு வாட்டி.
என்ன இப்படி ஒருத்தனை இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திரும்பி கூட பார்க்காது. இவ்வளோ காலமாக நம்மளுக்கு ஆக்கி அடிச்சு போட்டுக்கிட்டு நம்ம கஷ்டத்தெல்லாம் பங்கு கொண்டு இருந்தவன் கூட நினைக்காம வந்தவனே ஒருத்தங்கிட்ட தூக்கி வந்துட்டு இப்படி போறானே அப்படின்னு சொல்லி அவருடைய பக்தியை பாராட்டுறாரு.
உருகிட்டார்.
அந்த அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த அம்மா போயிருது பாருங்க. எவ்வளோ ஒரு அவச்சொல்லு, எவ்வளோ ஒரு பேர். என்னதான் புருஷன் சொன்னான்னா கூட இன்னொருத்தன் கூட போவாங்களா? அவங்க எவ்வளோ புருஷன் மேலே எவ்வளோ பணிவு வச்சுருக்காங்க, எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படி சிவபெருமான் அப்படியே மலைச்சு போயிட்டாராம். திருவுள்ளம் உருகினார். அப்படியே மனம் அவருக்கே உருகி போயிடுச்சு.
அவரு கண்டுபிடிச்சு
இயற்பகையனே ஓலம்
ஓலம் நில்லு ஓல்டன்
சத்தமாக கத்துறார். யோ நில்லையா இயற்பகையனே அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறார்.
கத்துறாரு.
நீ திரும்பி வருவாயாக ஓலம், அன்பனே ஓலம், நில்லுப்பா, செய்வதற்கரிய செய்கை செய்த வீரனே ஓலம் என்று பெருமான் ஓலமிட்டு இயற்பகையாரை அழைத்தார்.
ஓலம் நில்லுப்பா பாவி ஓலம் பெருமாள் ஓலமிட்டு அழைத்தார்.
சிவபெருமான் கூப்பிடுறார். இயற்பகையாரின் காதுகளில் அந்த ஓலம் விழுந்தது. உன்னை தடுப்பவர் யாராவது இருந்தாலும் அவர்களையும் கொன்று அழிப்பேன் என்று கூறிக்கொண்டு மீண்டும் சிவனடியாருக்கு இடையூறு ஏற்பட்டதோ என்று ஓடி வந்தார்.
கொன்று அழிப்பேன் கூறிக்கொண்டு மீண்டும் சிவனடியார் என்று ஓடியாராரு.
ஐயோ என்ன பாச்சு, என்ன உன்னை யாருன்னா டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா, உன்னை யாருன்னா தொல்லை கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடியாராராம்.
என்ன இப்படி கத்துறாங்க?
இவ்வளோ வேகமாக கூப்பிட்றாரு அப்படின்னு நினச்சிக்கின்னு அடியார் கூப்பிட்றாரு அப்படின்ட்டு பயந்து ஓடியாராராம்.
பயந்துட்டாரு.
தூர்த்த வேடம் கொண்ட வேதியரை இயற்பகையார் காணவில்லை. என்ன அந்த திடீர்னு திரும்பி பார்த்தா ஆளை காணோம், பொண்டாட்டி மாத்திரம் நிற்குது.
திடீர்னு திரும்பி பார்த்தார். இறைவன்
என்ன ஆச்சு? இறைவன் அருள் செய்யும் பொருட்டு மறைந்தார். தம் மனைவியார் மட்டும் அங்கு நிற்பதை நாயனார் கண்டார். பொண்டாட்டி மாத்திரம் நிற்குது, எங்கம்மா அந்த ஆளை காணோம்? அப்போது உமையம்மையுடன் காளையூர்தியின் மேல் சிவபெருமான் காட்சி தந்து நின்றார்.
காலையில் பெருமாள் காட்சி தந்து நின்றார்.
இயற்பகை நாயனார் தரையில் வீழ்ந்து வணங்கினார்.
ரிஷப வாகன
இறைவனை துதித்தார்.
துதித்தார்.
விரைவாய் வந்து என்னை உமக்கு
வந்து என்னை உமக்கு அடியானாக்கி கொண்டீர் என்று போற்றினார்.
அடியவனாக்கி கொண்டீர் என்று போற்றினார். இவ்வுலகில் நீ செலுத்திய அன்பை கண்டு மகிழ்ந்தோம்.
வந்தோம்
நீரும் உம் மனைவியும் நம்மிடம் வருக என்று பெருமான் அருள் செய்தான்.
அருள் செய்தார்.
இறந்த சுற்றத்தார்கள் வீர சொர்க்கம் அடைந்தனர்.
அவங்களும் சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டார்.
அவர் காணோம்னு என்னடா அதுன்னு பார்த்தா மேலே இருந்து குரல் வருது.
நிற்கிறார்.
ரிஷப வாகனத்தில் அம்மாவும் அப்பாவும் உமையும் சிவபெருமானும் வந்து காட்சி கொடுக்குறாங்க.
வாகனத்தில் காட்சி அளிக்கிறார். அப்பாவும்
பா, இப்படி வந்து எனக்கு ஒரு பேர் பெற்றீங்களே, என்ன உதவும்படி கேட்டு என்ன
பேர் என்ன ஆட்கொண்டாய்
ஆட்கொண்டீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதே, எனக்கு சொல்ல முடியலையே அப்படின்னோடனே, இவ்வுலகில் நீ செலுத்திய அன்பை கண்டு மகிழ்ந்தோம். நீ செய்த இந்த உதவியை என்னால் மறக்க முடியாது. அப்படி ஒரு அன்பு. என் கட்டின பொண்டாட்டி கொடுன்னு கொடுத்து விட்டேன், மறுபேச்சு இல்லாமல். இது மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்கப்பா.
யாருமே செய்ய மாட்டாங்க.
அதை நான் பார்த்து நான் மனசுக்கு ரொம்ப இது அடைஞ்சிட்டேன். வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, உங்கள் சுற்றத்தார் யாரெல்லாம் வெட்டி போட்டுப்பார்,
அவங்களும் சொர்க்கத்துக்கு வாங்க,
அவங்களும் நம்ம கூட சொர்க்கத்துக்கு வரட்டும், நீங்கள் எங்கள் கூட கைலாயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறார் பாருங்க.
கையில் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறார்.
இவ்வுலகில் நீ செலுத்திய அன்பை கண்டு மகிழ்ந்தோம். நீரும் உம் மனைவியும் நம்மிடம் வருக என்று பெருமான் அருள் செய்தான்.
நம்பிக்கையும் வருக அருள் செய்தார்.
இறந்த சுற்றத்தார்கள் வீர சொர்க்கம் அடைந்தனர்.
வீர
அவங்கெல்லாம் வீர சொர்க்கம் அடைஞ்சாங்க. இயற்பகை நாயனாரும் அவருடைய மனைவியும் ஊர் உலகமே அறிய சிவபெருமானோட கூட கைலாயத்துக்கு போயிட்டாங்க.
யாரும் கைலாயத்துக்கு போகிறார்.
எவ்வளோ ஒரு அருமை பார்த்தீங்களா? இந்த காலத்தில் சிவனடியார்னு உள்ளே வந்தாலே நம்ம பயப்பட வேண்டிய காலமாக போச்சு. அந்த காலத்தில் அப்படி ஒரு கள்ளங்கபடம் இல்லாத உள்ள அன்போட உரிமையோட இறைவனிடத்துல இருந்தாங்க.
நம்பிக்கை சிவனடியார் மேலே
இறைவனும் உத்தமமாக இருந்தது.
உரிமையாக வந்தார்.
இப்போ இறைவனே நேரில் வந்தால் கூட நம்ம சந்தேகப்படுற மாதிரி ஆகிப்போச்சு. யார் எப்போ எப்படி வர்றாங்கன்றதே தெரியுறதில்ல. அப்படி பயப்படுறோம். இதெல்லாம் படித்து உங்களுடைய நேரத்தை பொன்னான நேரமாக மாற்றிக்குங்க.
அது
நாம் இப்படியெல்லாம் இருக்கணும்ன்றது இல்லை, உண்மையான அன்பை சிவபெருமான் மேலே வைக்கணும்ன்றது.
வந்து பதிவு
இதிலிருந்து நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா, சொல்லுவாங்க கட்டின பொண்டாட்டியை வந்து கேட்டான் கொடுத்து அனுப்பிச்சிட்டான். அவருடைய அன்பு அப்படி எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற அந்த ஈகை குணம்.
சிவனடியாருக்கு உதவி செய்யணும்.
சிவனடியார்னு வந்துட்டா அப்படி ஒரு இறைவனே வர்றாருன்னு நினச்சிக்கிறாங்க.
அவங்களுக்கு
அது உண்மையாகவே இறைவனே வந்து ஆட்கொள்கிறாரு.
வந்தார்.
அந்த மாதிரி இவங்க கொடுக்கறது எந்த அளவில் இருக்குதுன்னு பார்த்து இறைவனே இறங்கி வர்றார்.
உலகுக்கு தெரிவிக்கணும்.
இதை ஊர் உலகமே தெரியணும்னு சொல்லி இயற்பகை நாயனாருடைய
பெருமையை
பெருமையை உலகுக்கே பறைசாத்துறாரு. இதை கேட்ட அனைவருக்கும்
உனக்கும்
சிவபெருமானுடைய திருவருளும் அம்பாளுடைய கருணையும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்.
கிடைக்கும்.
சேக்கிழார் அருளிய திருத்தொண்டர் புராணம், Periya puranam, வியாக்கியான வித்தகர் பெரிய புராண விரிவுரையாளர் புலவர் எஸ்.
என்னும் எஸ்.
சந்தர் MA அவர்கள்
சந்தர் என்பவர் இந்த உரைநடை புக்கு
கொடுத்த இந்த உரைநடை புத்தகத்திலிருந்து தான் நாம் இந்த வரலாறை படித்தோம்.
படித்த
அனைவருக்கும் கோடான கோடி நன்றியும் வணக்கம்.
கொடி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இயற்பகை நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் நிறைவு பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.